ABS SOLAR TECH இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பென்னாகர வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அட்டப்பள்ளன்ற ஏரியாவில் ஒரு 5 HP Texmo motor வந்து பார்த்திங்கன்னா ஒரு 650 அடிக்கு ஆல்ரெடி கஸ்டமர் இறக்கி வச்சுருந்தார்.
மோட்டர் செம்ம பர்ஃபார்மன்ஸ்.
நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 540யில் ஒரு 12 பேனல் போட்டு நம்ம இதுக்கு சோலார் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்செட் வச்சு தான் ஆயில் மோட்டர், அதாவது ஜென்செட் வச்சு தான் இவங்க வந்து பயன்படுத்திகிட்டு இருந்திருக்கிறாங்க. பாருங்கள், ஷார்ட்டர் L&T shorter வந்து 2 HP motor வந்து ஆல்ரெடி சிங்கிள் பேஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து 5 HP பண்ணிக்கலாம், விவசாயம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா பம்பை இறக்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப நீட்டான முறையில் நம்ம ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா GI material கொண்டு ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 545ல் ஒரு 12 பேனல் போட்டிருக்கிறோம். நம்ம விவசாய நண்பர்கள் அனைவருக்குமே நம்ம சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆயில் மோட்ரு இல்லை ஜென்செட்டோ இல்லை அந்த மாதிரி வச்சு நம்ம ஜென்ரேட்டர் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய செலவினங்கள் தேவைப்படுது அப்படின்னா, இது மாதிரி சோலார் அமைப்பு வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிரந்தர தீர்வாக இருக்கும். EB வசதி இல்லாத, அதுவும் இல்லாமல் இந்த கூட்டுப்பட்டா பிரச்சனை, அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டா இல்லாதவங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோலார்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்துவமாக என்னத்தை பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி மோட்டாரே பண்ணிகிட்ருக்குறோம். டெக்ஸ்மோ, டேரோ, CRI இந்த மாதிரி மோட்டர்கள் தான் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். நல்ல ஃப்ரெஷ்ஷருங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சோலார் போட்டதுலேருந்து ஒரு 150 அடி 200 அடி தூரத்தில் தான் போர் போட்டிருக்கிறாங்க பள்ளத்தில். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 அடியிலேருந்து தண்ணி இருக்குது. ஆனால் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 700 750 அடி ஆழம் போட்டிருக்கிறாரு. நல்ல ப்ரெஷரு தண்ணி. அதுவும் இல்லாமல் இங்கேருந்து தண்ணி தூரம் தள்ளுற தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 அடி தூரத்துக்கு தண்ணி தள்ளுதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் தாராளமாக இருக்குது. பாருங்கள், ஒரு 200 அடி தள்ளி இந்த ப்ரெஷர் இருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 அடி தூரத்துக்கு தள்ளணும். பேனலோட ஸ்ட்ரக்சரோட அமைப்பு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில் நம்ம அமைச்சு கொடுத்தாச்சு. நம்மளோட கஸ்டமர் வந்து இந்த தண்ணி பார்த்துட்டு அவரோட ரிவ்யூ என்ன சொல்கிறாரு, அவரோட கருத்துக்கள் எப்படி இருக்குதுன்றதையும் வாங்க பார்க்கலாம். நம்ம டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா INVTயில் 5 HP drive பண்ணி கொடுத்துருக்குறோம். Texmo மோட்டர் அதாவது கஸ்டமர் ஸ்கோப்லேயே மோட்ரு இருந்தது, பாக்ஸ் சிம்ப்ளர் மோட்டார் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம தமிழக விவசாயிகளுக்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸில் ABS பண்ணி கொடுத்துட்ருக்கிறது. நன்றி, வணக்கம்.